Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி குக்கரெல்லாம் அடி பிடிச்சிச்சுன்னா க்ளீன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு அதுவும் ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம வீடியோவில் ஒரு அருமையான டிப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கொஞ்சம் tips கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சென்டு ஸ்ப்ரே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம சாதாரணமாக அந்த பாட்டிலை தூக்கி போடுவோம். இனி அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. இந்த மாதிரி அந்த ஸ்ப்ரேயோடது அப்படி இல்லைன்னா சென்டு பாட்டிலோடது மூடி மட்டுமே தூக்கி போட்டு அந்த சென்டு பாட்டில் நீங்கள் அப்படியே மூடி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் துணிகளுக்கு இடையில வார்ட்ரோப்பில் வச்சு விட்டுட்டீங்கன்னா நல்ல மணமாக இருக்கும் உங்கள் துணியெல்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்னும் நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி காலியான சோப்பு கவரெல்லாம் இருந்தால் இதுக்கு மேலே யாருமே தூக்கி போடாதீங்க. நம்ம பசங்களோடது சாக்ஸ் இந்த மாதிரி வெளியே போடுறது சாக்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டோம்னா எவ்வளோ தான் துவைச்சாலும் போகாத வேர்வை ஸ்மெல் எல்லாம் போயிருங்க. நல்ல சோப்பு மணமாக இருக்கும் நம்மளோடது சாக்ஸ் எல்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்கிற சோப்பு பாக்ஸுக்குள்ளெல்லாம் போட்டு வச்சுட்டோம்னா சாக்ஸ் ஜோடி மிஸ் ஆகிற பிரச்சனையெல்லாம் இருக்காது. மட்டுமே இல்லாமல் நல்ல மணமாக எப்போவுமே நம்மளோட சாக்ஸை நமக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு விளக்குல நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி கொடுக்குறேன். நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதில் நம்ம இனி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்னமன் அப்படி இல்லைன்னா பட்டை, நம்ம பிரியாணிக்கெல்லாம் பொடிச்சு சேர்க்குற அந்த ஒரு பட்டை தாங்க பொடிச்சு நான் இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் சேர்க்குறேன். நல்லா அந்த ஒரு நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது பூண்டு தாங்க. ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அந்த பூண்டு நல்லா நம்ம இந்த மாதிரி இடிச்சிட்டு தான் சேர்க்க போகிறோம். நல்லா இடிச்சிட்டு அந்த எண்ணெயில் நம்ம போட்டு விட்டுக்கலாம். பட்டை பொடிச்சது அப்படி இல்லைன்னா சின்னமன் பவுடரும் அது மாதிரியே பூண்டும் சேர்த்து நல்லா அந்த ஒரு நல்லெண்ணெயில் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு அப்படியே நம்ம விட்டுடலாங்க. அப்போ தான் அந்த சின்னமன் அது மாதிரியே நம்மளோடது பூண்டனா நல்லபடியாக அந்த ஒரு எண்ணெயில் ஊறி வரும். இந்த டைமுக்கு நம்ம அந்த ஒரு விளக்கு பற்ற வைக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு திரி கூட நம்ம போட்டு வச்சிடலாங்க. இப்போ ஃப்ரூட் சீசன்றதுனாலேயே எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான் கொசு தொல்லை. அது மட்டுமே இல்லாமல் ஈங்க தொல்லையெல்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சாயந்தர டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு டெய்லி நீங்கள் பற்ற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் கொசு தொல்லை, பொடிங்க தொல்லை, ஈங்க தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் தைரியமாக நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க இது. இது மூலமாக நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ம அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு மனம் இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி பற்ற வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் வீட்டுக்குள்ளே. பூண்டும் சேர்த்து நம்ம இந்த ஒரு விளக்கு பற்ற வைக்கிறதுனாலே அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு நம்ம வீட்டில் பாம்பு தொல்லை கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் வாஸ்லைன் தாங்க எடுத்திருக்கேன். வாஸ்லைன் நமக்கு நிறைய யூசஸ் இருக்குங்க இந்த ஒரு வாஸ்லைன் வச்சுட்டு. அதில் ஒரே ஒரு டிப்பு மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஸ்ப்ரே எல்லாம் பண்ணும்போது அப்படி இல்லைன்னா டியோஸ் சென்ட் எல்லாம் நம்ம போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல கொஞ்சம் வாஸ்லைன் நீங்கள் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஸ்ப்ரே பண்ணி அப்படி இல்லைன்னா டியோஸ் சென்ட் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு அந்த ஒரு ஸ்மெல் உங்களுக்கு லாஸ்ட் பண்ணி நிற்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த ஸ்மெல்லு இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற அந்த ஒரு ஸ்ப்ரேயோட ஸ்மெல்லை விட நீங்கள் வாஸ்லைன் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுற அந்த ஒரு ஸ்ப்ரேக்கு நல்ல வித்தியாசம் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த ஒரு ஸ்மெல்லை லாஸ்ட் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃப்ளாஸ்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறதுனாலே அந்த ஃப்ளாஸ்க்குள்ளெல்லாம் மண் எல்லாம் படிஞ்சு ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். அது நம்ம ஈஸியாக நீக்கிறதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு எல்லாம் சூடான தண்ணி அந்த ஃப்ளாஸ்க்குள்ளே ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஷேக் பண்ணுறதுனால ஃப்ளாஸ்க்கு எதுவும் ஆகாதுங்க. க்ளீன் பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஜஸ்ட் அது ஷேக் பண்ணி எடுக்கும் போதே அந்த கல்லுப்பு நம்ம போட்டதுனாலே அந்த அழுக்கெல்லாம் நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணியோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஈஸியாக நம்ம ஃப்ளாஸ்க்கு அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பாட்டில்ஸு எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஃப்ளாஸ்கில் அப்படி இல்லைன்னா பாட்டிலெலாம் இருக்கிற அந்த பேட் ஸ்மெல்லு போகுங்க. நம்ம ரெகுலராக தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பயன்படுத்துறதுனாலே அந்த ஃப்ளாஸ்கில் எல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லாம் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. பாருங்கள், என்னோடது குக்கரில் நல்லா அடியில் பிடிச்சிருச்சுங்க. ஜஸ்ட்டு நான் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டதுக்காக என்னோடது குக்கரில் நல்லா அடி பிடிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம கை தான் வலிக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துட்டீங்கன்னா கையே வலிக்காமல் ஈஸியாக நீங்கள் அதை க்ளீன் பண்ணி எடுப்பீங்க. அதுக்காக வேண்டிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் வினகர் இந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாக அந்த நம்ம அடி பிடிச்ச அந்த பகுதி நல்லா மறையிற அளவுக்கு நீங்கள் வினகர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா நீங்கள் போட்டுக்கோங்க. அதோடவே கோல்கேட், அதுவும் ஒயிட் கோல்கேட் நம்ம போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் கோல்கேட் நம்ம போட்டுக்கலாம். வினகர், பேக்கிங் சோடா, அது மாதிரி ஒயிட் கோல்கேட் எல்லாம் நம்ம சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ஒன்று இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லபடியாக நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த அடி பிடிச்ச அந்த இடத்துல எல்லாம் இந்த வினகரும் பேக்கிங் சோடா அது மாதிரி ஒயிட் கோல்கேட் எல்லாம் இந்த மாதிரி ஈவன் அடி பிடிச்ச இடத்துல எல்லாம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இனி தண்ணி ஊற்றி விட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி, அதாவது நமக்கு அடி பிடிச்ச அந்த பகுதி நல்லா மறையிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஒன்று கொதிக்க வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நம்ம இது கொதிக்க வச்சாலே போதுங்க. அதை அந்த அடியில் பிடிச்சிருக்கிற எல்லா திங்ஸையும் மேலே கொண்டு வந்துடும், பார்த்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம இது நல்லா ஒன்று அடுப்பில் வச்சு இதுக்கப்புறமேட்டு கொதிக்க வச்சு எடுத்துடலாங்க.
பாருங்க, நம்ம வினிகர் அது மாதிரியே பேக்கிங் சோடா, கோல்கேட் எல்லாம் சேர்த்து கொடுத்ததுனாலேயே அது கொதிக்கும் போது எப்படி அந்த பபிள்ஸ் எல்லாம் மேலே வருது பார்த்தீங்களா? நல்லா இந்த பபிள்ஸ் வர ஸ்டேஜில் நீங்கள் சிம் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு அப்படியே நம்ம விட்டுடலாம். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த நுரையோடவே அடி பிடிச்ச திங்ஸ் எல்லாம் நல்லா மேலே வருது பாருங்க. நம்ம கை தொடாமலே நமக்கு ஈஸியாக அந்த அடி பிடிச்ச திங்ஸ் எல்லாம் மேலே வருது. நம்ம சாதாரணமாக அடி பிடிச்சதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா அந்த ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி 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 கையெல்லாம் வலிச்சிரும் இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நிமிஷ நேரத்துக்கு உங்களுக்கு அடி பிடிச்சதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நான் அப்படியே விட்டதுக்கு அப்புறமேட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ண போகிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் ஜஸ்ட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பண்ணும்போதே எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அந்த அடி பிடிச்சதெல்லாம் அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகிருக்கு. அந்த தண்ணியோட கலர் இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த ஸ்பூனோடவே நம்ம அந்த அடி பிடிச்சதெல்லாம் வருது பாருங்கள். அவ்வளோதான், நல்லா க்ளீனாக இருக்குது நமக்கு. இது ஜஸ்ட்டு நம்ம ஆறுனதுக்கு அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். நல்லபடியாக நமக்கு அதெல்லாம் இலகி வந்திருக்குங்க. அந்த அடி பிடிச்சதெல்லாம் நல்லபடியாக இலகி வந்திருக்கும். நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், அந்த கொதித்த தண்ணியெல்லாம் நல்லா ஆறி தண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு அந்த அடிப்பகுதி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு அந்த அடி பிடிச்சதெல்லாம் அந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். நான் இந்த தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு குக்கருக்கு அடியில் இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு இருக்குது அப்படின்றது காமிக்கிறேன். ஈஸியாக கை தொடாமலே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அந்த அடி பிடிச்சதெல்லாம் நமக்கு அந்த தண்ணியோடவே இலகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த தண்ணியோட கலரும் உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அந்த அடி பிடிச்சது க்ளீனாகி வந்திருக்கு அப்படின்றது. இந்த தண்ணி ஒன்று ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், குக்கர் நல்லபடியாக நமக்கு க்ளீன் ஆயிருச்சு. இனி கொஞ்சம் கல்லுப்பு நம்ம போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நான் கொஞ்சம் டிஷ்வாஷ் ஊற்றிக்கிறேங்க. அவ்வளோதான். டிஷ்வாஷும் கொஞ்சம் போட்டதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு ஸ்க்ரப்பர் தாங்க எடுத்திருக்கேன். ஸ்க்ரப்பரில் வேணும்னா கொஞ்சம் டிஷ்வாஷ் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஜஸ்ட்டு நீங்கள் கையில் இந்த மாதிரி ஒன்று வைப் பண்ணி கொடுத்தாலே போதுங்க. ஈஸியாக நம்மளோட குக்கர் புத்தம் புதுசாக மாறிடுங்க. அடி பிடிச்ச குக்கருன்னு பார்த்தாலே தெரியாது. அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு நம்மளோட குக்கர் க்ளீனாகி கிடைக்கும். கண்டிப்பாக இதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் குக்கர் அப்படி இல்லைன்னா பால் பாத்திரம் வேறு ஏதாச்சும் பாத்திரம்லாம் அடி பிடிச்சிச்சின்னா இந்த ஒரு மெத்தடு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக சுலபமாக வித்தின் மினிட்ஸில் நம்மளோட அடி பிடிச்சதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ என்னோட குக்கர் நல்லா புத்தம் புதுசாகவே மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.